மீண்டும் வணக்கம் DIAMOND TV நேயர்களே, இது உங்கள் அபிமான DIAMOND TV வினாடி வினா நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் கலங்கரை தமிழன் தோமா பாக்கியா. நிகழ்ச்சியில் யார் எங்கிருந்து வந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களே அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். நீங்கள்.
வணக்கம், என் பெயர் ராஷியா. நான் 10ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இக்ரா ஆங்கில உயர்நிலைப் பள்ளியிலிருந்து வருகிறேன். என்னுடைய தலைமை ஆசிரியர் பெயர் அப்துல் சலாம் அரக்காயர்.
நன்றி. நீங்கள்.
வணக்கம், என் பெயர் சஞ்சனா. நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். வித்யாஸ்ரீ ஆங்கில மேல்நிலைப் பள்ளியிலிருந்து வருகிறேன். என் தலைமை ஆசிரியர் பெயர் யு ஆனந்தன்.
குழந்தைங்க ரொம்ப அழகா பேசுறாங்க. உங்களை பார்த்தா கொஞ்சம் பயப்படுற மாதிரி தெரியுது. பயம் இருக்கா? இருக்கு. என்னை பார்த்தா புள்ள பிடிக்கிற ஆள் மாதிரி இருக்கா? இல்ல இல்ல. அப்புறம் என்ன பயம் இல்லையா? உங்களுக்கு ரொம்ப பயமா இருந்தா என்ன தம்பின்னு கூப்பிடுங்க, பயம் போயிடும். உங்க வீட்டுல தம்பி இருக்காரா உங்களுக்கு?
இல்லை.
சரி, நான் என்ன தம்பியா வச்சுங்க. சரி, நல்ல பிள்ளையா, தம்பியா வச்சுக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாருங்க. பிள்ளைங்க என்ன அப்படி இருக்கணும். எனக்கு எவ்வளோ பெரிய அக்கா பார்த்தீங்களா? சரி அக்கா, கேள்விக்கு போலாமாக்கா?
ஆமாம், போகலாம் தம்பி.
போலாம் தம்பி, சொல்லுங்க. போலாம் தம்பி சொல்லி விட்டாருங்க. போலாம் தம்பி. இப்படி கலகலப்பா பேசுனா அழகா இருக்கும். சரியா? உங்களுக்கான முதல் கேள்வி இதுதான். இந்தியா எந்த ஆண்டுக்குள் நிலவுக்கு விண்வெளி வீரர்களை அனுப்புவதாக திட்டமிட்டுள்ளது? இந்தியா எந்த ஆண்டுக்குள் நிலவுக்கு விண்வெளி வீரர்களை அனுப்புவதாக திட்டமிட்டிருக்கிறது? உங்களுக்கான குறிப்பு, 2030க்குள் நிலவுக்கு மனிதனை அனுப்புவதற்காக இந்தியா திட்டமிட்டிருக்கிறது. இல்லை, 2035க்குள் அனுப்புவதாக திட்டமிட்டிருக்கிறது. அதுவும் இல்லை, 2040க்குள் அனுப்புவதாக திட்டமிட்டிருக்கிறது. 2030, 2035, 2040 எந்த ஆண்டுக்குள் நிலவுக்கு மனிதனை அனுப்ப இந்தியா திட்டமிட்டிருக்கிறது? இதுதான் கேள்வி. 2030, 2035, 2040.
2030.
மீதம் இருக்கிறது 2035, 2040. 40. வேகமா சொல்லுங்க.
2040.
நான் சொல்ற மாதிரி இருக்குது. 2040 என்பதுதான் சரியான பதில். உங்களுக்கான அடுத்த கேள்வி, தற்போது பருத்தி இறக்குமதியில் எத்தனை சதவீதம் அதிகரித்துள்ளது? தற்போது பருத்தி இறக்குமதி இந்தியாவில் எத்தனை சதவீதம் அதிகரித்திருக்கிறது? உங்களுக்கான குறிப்பு 107%, 140%, 160%. தற்போதைய சூழ்நிலையில் இந்த ஆண்டில் இந்தியாவில் இறக்குமதி, பருத்தி இறக்குமதி எத்தனை சதவீதம் அதிகரித்திருக்குது? போன முன்னாடி பார்த்தீங்கன்னா 90% நம்ம இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி 60%, அதுக்கப்புறம் 100%, இப்படி மாறி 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 வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ எத்தனை சதவீதம் அதிகரித்திருக்கிறது? 107, 140, 160. தெரிந்தவர்கள் மணியை ஒலிக்க செய்து பதில் சொல்லவும். 107, 140, 160.
7.
107. மீதம் இருக்கிறது 140, 160.
160.
107 என்பதுதான் சரியான பதில். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இந்தியாவில் 1975ஆம் ஆண்டு யாரால் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது? இந்த அவசர நிலை என்னன்னு தெரியுமா? ஒரு சட்டம் போட்டுருவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிடுவாங்க, அது கேள்வியே கேட்க முடியாது. என்னை பிடிச்சி உள்ள வைக்கலாம்னா உள்ள வச்சிருவாங்க, அவரை பிடிச்சி உள்ள வைக்கலாம்னா உள்ள வச்சிருவாங்க, கேள்வியே கிடையாது. அரசை கலைக்கணுமா கலைச்சிருவாங்க, என்ன வேணுமோ செய்யலாம். சர்வதிகாரின்னு பேர், சர்வதிகாரத்தனம்னு பேர் அதுக்கு. அது எந்த ஆண்டு யாரு அதை இந்தியாவில் நடைமுறைப்படுத்தினாங்க? 1975ஆம் ஆண்டு யாரால் அவசர நிலை அமுல்படுத்தப்பட்டது? உங்களுக்கான குறிப்பு, மரியாதைக்குரிய வாஜ்பாய் ஐயா அவர்கள், மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி அவர்கள், மரியாதைக்குரிய திருமதி இந்திரா காந்தி அவர்கள். வாஜ்பாய், ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி. தெரிந்தவர்கள் மணியை ஒலிக்க செய்து பதில் சொல்லணும். வாஜ்பாய், ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி. அவசர நிலை யாரால் பிரகடனப்படுத்தப்பட்டது?
வாஜ்பாய்.
வாஜ்பாய். மீதம் இருக்கிறது ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி.
இந்திரா காந்தி.
இந்திரா காந்தி என்பதுதான் சரியான பதில். உங்களுக்கான அடுத்த கேள்வி, கிரிக்கெட் அணியில் எத்தனை வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்? தேர்ந்தெடுக்கப்படுறது கிரிக்கெட் அணியில் விளையாடுறது இல்லை, தேர்ந்தெடுக்கப்படுறது. கிரிக்கெட்டில் எத்தனை அணிகள், எத்தனை வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்? உங்களுக்கான குறிப்பு 9, 11, 15.
15.
15.
சரி, தாமதமாக பெல் அடிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? கொஞ்சம் முன்னாடி அடிச்சா ரெண்டு பேருக்கும் பதில் தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்கும் தாமதமாக பெல் அடிச்சிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. சரி, உங்களுக்கான அடுத்த கேள்வி, முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் கீழ்கண்ட எதனோடு தொடர்புடையது? தமிழக முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் கீழ்கண்ட எதனோடு தொடர்புடையது? உங்களுக்கான குறிப்பு, விளையாட்டு வீரர்களோடு தொடர்புடையது, முன்னாள் படை வீரர்களோடு தொடர்புடையது, ஆதரவற்றவர்களோடு தொடர்புடையது. எது சரி? முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் கீழ்கண்ட எதனோடு தொடர்புடையது? விளையாட்டு வீரர்கள், முன்னாள் படை வீரர்கள், ஆதரவற்றவர்கள். தெரிந்தவர்கள் மணியை ஒலிக்க செய்யவும், இல்லை என்றால் கேள்வி கடத்தப்பட்டுவிடும். 1, 2. விளையாட்டு வீரர்கள், முன்னாள் படை வீரர்கள், ஆதரவற்றவர்கள்.
முன்னாள் படை வீரர்கள்.
மீதம் இருக்கிறது ஆதரவற்றவர்கள், விளையாட்டு வீரர்கள்.
ஆதரவற்றவர்கள்.
ஆதரவற்றவர்கள் என்பது தவறான பதில். முன்னாள் படை வீரர்கள் என்பதுதான் சரியான பதில். உங்களுக்கான அடுத்த கேள்வி, 5 குறிப்புகள். முதல் குறிப்பு, இது ஒரு ஊரின் பெயர். இரண்டாவது குறிப்பு, இந்த ஊருக்கும் கோவில்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. மூன்றாவது குறிப்பு, பரிதாபமாக 93 குழந்தைகள் உயிர் இழப்புக்கும் இந்த ஊருக்கும் சம்பந்தம் இருக்கிறது. நான்காவது சரி, உங்களுக்கான அடுத்த கேள்வி. கதை. இந்த உலகில் மனிதன் வாழும் பொழுது பிரிவினை உள்ளது, மனிதன் இறக்கும் போதும் பிரிவினை உள்ளது, எல்லா இடங்களிலும் ஏற்றத்தாழ்வு உள்ளது. சரி, இறந்த பிறகு மனிதன் சமம் என்றால் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மதத்துக்கும் தனி சுடுகாடு இருக்கிறது. மீன் செத்தா கருவாடு, மனிதன் செத்தால் ஒரு நாளைக்கு மேல் வீட்டில் வைத்திருக்க முடியாது. ஆனால் இதில் எத்தனை போட்டி, எத்துணை வேறுபாடு. கதை மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக. இந்த உலகில் மனிதன் வாழும்போதும் பிரிவினை உள்ளது, மனிதன் இறக்கும் போதும் பிரிவினை உள்ளது, எல்லா இடங்களிலும் ஏற்றத்தாழ்வு உள்ளது. சரி, இறந்த பிறகு மனிதன் சமம் என்றால் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் மதத்துக்கும் தனி சுடுகாடு உள்ளது. மீன் செத்தா கருவாடு, மனிதன் செத்தால் ஒரு நாளைக்கு மேல் வீட்டில் வைத்திருக்க முடியாது. ஆனால் இதில் எத்தனை போட்டி, எத்தனை வேறுபாடுகள். இது கதை. இவர் நல்லா பேசுறாரு கலகலப்பா. இங்கிருந்து வந்துடுறேன். சரி, இப்ப சொல்லுங்க, செய்தி சொல்லுங்க.
என்ன சொல்லணும்?
என்ன செய்தி சொல்லுங்க, என்ன உண்மை கேளுங்க, நான் பதில் சொல்ல தயாரா இருக்கேன்றாரு. நல்லா பேசுறாரு. ராஷியா தானே உங்க பேரு?
ஆமாம்.
ஆமா, நல்லா அழகா பேசுறாங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏ ராஷியா, எனக்கு ஒரு செய்தி சொல்லுங்க.
ஆ, எங்கள் வீட்டில் 6 பேர் இருக்கோம்.
உங்க வீட்டுல எவ்வளவு பேர் இருக்கீங்க? யார் யார் இருக்கீங்க?
நான், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் 2 அக்கா, என் பாட்டி.
பாட்டி. இரண்டு அக்காக்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அக்கா யார்?
2 அக்காவுமே பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். அந்த ரெண்டு அக்காவில உங்களுக்கு யாரு அவங்களுக்கு உங்களை யாரு பிடிக்கும்? அவங்க ரெண்டு அக்கா இருக்காங்கல்ல, ஏதாவது ஒரு அக்காவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்ல, எந்த அக்காவுக்கு பிடிக்கும்?
ஆமாம், 2 அக்காவுக்குமே 2 அக்காவை தான் பிடிக்கும்.
அவங்க உங்களை பிடிக்கிறது. இப்போ ஒரு அக்கா திட்டிகிட்டே இருப்பாங்க படி படின்னு, ஒரு அக்கா ஜாலியாக இருக்குன்னு கொஞ்சுவாங்க. அது மாதிரி
2 பேருமே கொஞ்ச மாட்டாங்களே.
கொஞ்சுங்கங்க. உள்ள எவ்வளோ வருத்தப்படுறாரு பாருங்க. ரெண்டு அக்காவும் கொஞ்சம் மாட்டுறாங்க. ரெண்டு அக்கா இருக்கிறதுலாம் கொடுத்து வச்சதுல வரம். அதெல்லாம் ரெண்டு அக்கா கிடைக்கிறது, ஒரு வீட்டில் 4-5 குழந்தைங்க இருக்கிறதெல்லாம் ரொம்ப வரம். இப்போ இருக்கிறதே இல்லை. முன்னாடி அரசு நிறைய குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னு அரசு என்ன சொன்னிச்சு, குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அதுலேயும் தாங்காம நாம் இருவர் நமக்கு இருவர்னாங்க. அதுலேயும் மக்கள் தொகை அதிகமாயிட்டுன்னு சொல்லிட்டு நாம் ஒருவர் நமக்கு ஒருவர்னாங்க. அதுவும் சரியா போய் இப்போ என்ன சொல்லிட்டாங்க, உனக்கு நீ எனக்கு நான், நமக்கு எதுக்கு குழந்தைன்ட்டாங்க. இப்போ உறவு முறைகள் என்பது குறைந்து கொண்டே வருகிறது. இப்போ ஒரு வீட்டில் 4-5 பேர் இருக்காங்க போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ தயவுசெய்து ரெண்டு அக்காவும் கொஞ்சம் எங்கள் பிள்ளைய எவ்வளோ வருத்தப்படுது பாருங்க. உங்கள் வீட்டில் உங்களுக்கு ரொம்ப பிடித்த குழம்பு என்ன குழம்பு வைப்பாங்க?
எங்கள் வீட்லையா கீரை சாறு.
ம், ஒரு இஸ்லாமியர் வீட்டில் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, சுக்கா, சிக்கன் சுக்கான்னு பார்த்து
நீங்கள் குழம்பு தானே கேட்டீங்க.
அவரு சரியா தாங்க இருக்கிறாரு. நீ குழம்பு தானேப்பா கேட்ட, பிரியாணி கேட்டிருந்தா பிரியாணி சொல்லிருப்பன்றாரு. குழம்பு என்ன குழம்பு? கீரை சாறு.
கீரை சாறு.
கீரை சாறு நல்லா இருக்குமா?
ஆ,
கீரை சாறு ஒரு நாளைக்கு ஒரு டப்பால கொடுக்குறீங்களா?
கொடுக்குறேன்.
கொடுக்குறேன்றார். நல்லவர் தாங்க. இப்போ நீங்க பதில் சொல்லுங்க. உங்க உறவு முறைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடித்தவர் யார்? உங்க சித்தப்பா, பெரியப்பா, தாய் மாமன், மாமி, அத்தை, அண்ணன், பங்காளி, தாத்தா, பாட்டி, இந்த உறவு முறைகள்லாம் இருக்குல்ல, அதுல உங்க ரொம்ப பிடித்தவங்க யார்?
மாமா.
மாமாவை ஏன் பிடிக்கும்?
அடி வாங்கினா காப்பாற்ற வருவாங்க அவங்க.
இது என்னடா அது புது பொருளையா இருக்கு? மாமா, தாய் மாமா அதை செய்வாரு இதை செய்வாரு பார்த்தா ஆபத்திலிருந்து காப்பாத்து. அது இந்த கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மலையேறினா மச்சான் தயவு வேணும் அப்படிம்பாங்க. ஏதோ கயிறுலாம் கொடுத்துவாங்கன்னு ஏதோ சொல்லுவாங்கன்னு புரியல. ஆனா இங்க பாத்தீங்கன்னா மச்சான் மாமா ஆயிட்டாரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா அடி வாங்கினா காப்பாத்துறது எங்க மாமா தான். சரி, எனக்கு ஒரு ரகசியம் மட்டும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா நம்ம நிகழ்ச்சியில கேள்விக்கு போயிடலாம். அப்பா கூட பிறந்த சித்தப்பா பெரியப்பாவெல்லாம் அதிகமா குழந்தைங்களுக்கு பிடிக்கிறது இல்ல, பங்காளிங்கிறதுனாலவா? ஆனா அம்மா கூட பிறந்த உறவு முறைகளை மட்டும் ஏன் பிடிக்குது?
அப்படிலாம் இல்லை, எங்கள் அப்பா கூட பிறந்தவங்களையும் பிடிக்கும்.
அப்படியா? நல்ல பிள்ளைங்க சஞ்சனா, ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கு. ஆனா ஏனோ தெரியல சித்தப்பாவை சொல்லாம மாமாவை சொல்லிட்டார். சித்தப்பாவை ஏன் சொல்லலைன்னா அடி வாங்கும்போது சித்தப்பா ஏதோ ஒரு ஊர்ல இருக்கிறாரு, மாமா பக்கத்துல இருக்கலாம், ஒடியாந்து கையை கொடுத்து அவரு அடியை வாங்கிக்கிறார். இதுதான் நடந்திருக்கு. சரிதானே? சரி, இப்ப கேள்விக்கு போலாம்.
போகலாம் போகலாம்.
போமா? பார்ப்போம் உங்களோட என்ன உங்க கேள்வின்னு பார்ப்போம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். எங்க இருக்கு படிச்சதுன்னு எனக்கே மறந்து போச்சு. மனிதன் என்ற வார்த்தை எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டிருக்கு?
5.
என்னங்க இவ்வளவு தெளிவா அடிக்கிறாரு, சொல்லுங்க.
5.
ஐயோ, அப்படியே பெல் அடிக்கல, தப்பா இருக்கும்னா? சரி, படிச்சு பார்ப்போம். இந்த உலகில் மனிதன் வாழும் பொழுது பிரிவினை உள்ளது, மனிதன் இறக்கும் போதும் பிரிவினை உள்ளது, எல்லா இடங்களிலும் ஏற்றத்தாழ்வு உள்ளது. சரி, இறந்த பிறகு மனிதன் சமம் என்றால் இல்லை. ஒவ்வொரு மனிதனும் மதத்துக்கும் தனி சுடுகாடு உள்ளது. மீன் செத்தா கருவாடு, மனிதன் செத்தால் ஒரு நாளைக்கு மேல் வீட்டில் வைத்திருக்க முடியாது. ஆனால் இதில் எத்தனை போட்டி, எத்தனை வேறுபாடுகள். ஆக என்ன வேணுமோ கேட்டுப்போ. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவக்கோனே, காரியத்தில் கண்வையடா தாண்டவக்கோனேன்னு கதையில மிக சரியா இருந்துட்டாரு. ஆனா அதுக்கு அடுத்து ஒரு வரி இருக்கு, அதை சொன்னா கோச்சிக்குவாங்க. வேண்டாம்ல? வேண்டாம். நீங்க கோச்சிக்க மாட்டீங்க, முதலாளிகள்லாம் கோச்சிக்குவாங்க.
ஆ,
அதனால நம்ம கேள்விக்கு போவோம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மூலிகைகளின் ராணி என்று அழைக்கப்படுவது இவற்றுள் எது? மூலிகைகளின் ராணி என்று அழைக்கப்படுவது இவற்றுள் எது? உங்களுக்கான குறிப்பு நிலவேம்பு, அருகம்புல், துளசி.
நிலவேம்பு, அருகம்புல், துளசி.
துளசி.
மீதம் இருக்கிறது நிலவேம்பு, அருகம்புல்.
அருகம்புல்.
அருகம்புல் என்பது தவறான பதில், துளசி என்பதுதான் சரியான பதில். முதல்ல பெல் அடிக்கிறதுல இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. உங்களுக்கான அடுத்த கேள்வி 8-8 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாங்க. ஒன்பதாவது கேள்வி, இன்னும் 2 கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விகளில் எவர் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு போக போகிறார் என்பதை நிர்ணயிக்கும் கேள்வியில் ஒன்று. விண்வெளியில் இஸ்ரோ எந்த விதையை முளைக்க செய்திருக்கிறது? விண்வெளியில் இஸ்ரோ விஞ்ஞானிகள் எந்த விதையை முளைக்க செய்திருக்கிறார்கள்? உங்களுக்கான குறிப்பு தட்டைப்பயிறு, பருத்தி, கோதுமை. விண்வெளியில் இஸ்ரோ எந்த விதையை முளைக்க செய்திருக்கிறது? தட்டப்பயிறு, பருத்தி, கோதுமை.
தட்டைப்பயிர்.
மீதம் இருக்கிறது பருத்தி, கோதுமை.
கோதுமை.
கோதுமை என்பது தவறான பதில், தட்டைப்பயிறு என்பதுதான் சரியான பதில். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காராமணி, தட்டைப்பயிறு காராமணி, அதை தான் முளைக்க செஞ்சிருக்கிறாங்க. இறுதி கேள்வி, 10 மதிப்பெண்கள், 8 மதிப்பெண்கள். இவர் ஒரு மதிப்பெண் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்கன்னா 10க்கு 10. இந்த நிகழ்ச்சியில தான் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. இன்னும் ஒரு கேள்வி நீங்க பதில் சொல்கிறீர்களா, இல்லை இவர் அடுத்த சுற்றுக்கு செல்ல போகிறார், நுழைய போகிறாரா என்பதை நிர்ணயிக்கின்ற கேள்வி இதோ. சந்திராயன் விண்கலம் சந்திரனில், சந்திராயன் 3 விண்கலம் சந்திரனில் எந்த பகுதியில் தரையிறங்கியது? உங்களுக்கான குறிப்பு வடதுருவம், தென்பகுதி, இரண்டும் இல்லை. சந்திராயன் 3 விண்கலம் நிலவில் எந்த பகுதியில் தரையிறங்கியது? வடதுருவம், தென்பகுதி, இரண்டும் இல்லை. சந்திராயன் 3 நிலவில் எந்த பகுதியில் தரையிறங்கியது? எளிதான கேள்வி. செய்தி தொலைக்காட்சி பார்த்தா தெரியும். உங்க மாமெல்லாம் அங்கே உட்காந்துட்டு எனக்கு தெரியுமியா, என்ன பண்ண சொல்ற, அதுங்களுக்கு தெரியலையேன்னு ஃபீல் பண்றாரு. உங்க மிஸ் அதான் நினைச்சிட்டு உட்காந்துருக்குறாங்க அங்க. சரி, பதில் 1, கேள்வி கடத்தப்பட்டு விடும். 2, வடதுருவம், தென்பகுதி, இரண்டும் இல்லை.
வடதுருவம்.
மீதம் இருக்கிறது தென்பகுதி, இரண்டும் இல்லை, தென்பகுதி.
தென்பகுதி.
இப்போ பொதுவா இது போன்ற நிகழ்ச்சிகள்ல குழந்தைங்க விளையாடும் பொழுது சரியோ தப்போ, ஆனால் அதை வந்து அதை வந்து யோசிச்சு மிகச்சரியா நம்ம அவங்களுக்கு டஃப் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல. எதிரணியில் இருக்கிறவங்க மிக எளிதில் வெற்றி பெற்று விடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறாங்க குழந்தைங்க. இப்போ அவர் இது மாதிரி ரொம்ப தெளிவாக இருந்தார், ரொம்ப அழகாக விளையாண்டார். ஒரு சின்ன வச்சு கூட விட்டு கொடுக்கல. என்ன தப்பு நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் பார்க்குறாரியோ, நான் தானே 2 மார்க் அதிகமாக வச்சுருந்தேன் அப்படின்னு பார்க்குறாங்க. தென்பகுதி என்பதுதான் சரியான பதில். 12 மதிப்பெண்கள் எடுத்து அடுத்த சுற்றுக்கு போறீங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி.
ஆனால் நீங்க ரொம்ப நல்லா விளையாண்டீங்கடாமா, வாழ்த்துக்கள். மீண்டும் இது போன்ற ஒரு அழகான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலங்கரை தமிழன் தோமா பாக்கியா. வாழ்க தமிழ்.